ஐயா, என்னையா இங்கே நிப்பாட்டிட்டீங்க?
இல்ல மண்ணு, பிரச்சனை கொஞ்சம் பெருசா இருக்கு. போக போக இன்னும் பெருசாகும் தான் தெரியுது. ஆனா நாம கொஞ்சம் தெளிவா பேசி முடிவெடுத்துட்டு போலாம்னு.
இனிமே முடிவெடுக்க என்னையா இருக்கு? என்ன இருக்கு? வாங்கியா போவோம். நினைக்க நினைக்க நெஞ்செல்லாம் வெடிச்சிரும் போல இருக்கியா. பச்சை பசங்களை கல்லாலே அடிச்சு கொண்டு காணுங்கயா அந்த ராட்சச பசங்க. ஐயா, இதுக்கு மேலே நம்ம இங்க இருக்க கூடாதுயா. அங்க ஊரே கொதிச்சு போய் கிடக்கியா.
மண்ணு,
நீங்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கய்யா, நான் செய்ய தயாரா இருக்கியா.
சதானம், அங்கிட்டு போய் நில்லு, பேசிட்டு இருக்கோம்ல.
ஏ மண்ணு, சரிங்க
இல்ல மண்ணு, நாங்க எல்லாத்துக்குமே தயாரா தான் இருக்கோம். நீ என்ன பண்ணணும்னு சொல்லு.
நான் என்னையா சொல்றது? நாலு கிழட்டு பசங்க கொலவெறி பிடிச்சு பிள்ளைகளை கல்லாலே அடிச்சு கொண்டிருக்காருங்க. என் பிள்ளை உசுர கையில பிடிச்சுக்கிட்டு வீட்டுல வந்து மூச்சு பேச்சு இல்லாம கையெல்லாம் விடவெடுத்து போய் கிடக்குறான் ஐயா. அவங்க யாரையுமே தப்பிக்க விடக்கூடாதுயா. அவங்கள தூக்குல ஏத்தணும்யா, தூக்குல ஏத்தணும் ஐயா. நீங்க என்ன சொன்னாலும் நானும் என் பிள்ளைங்க எங்க வேணாலும் வந்து சொல்றோம் ஐயா.
நீ சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா. எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு தலைவர்கள், எத்தனை மேடை போட்டு இதை எதிர்த்து பேசினாலும் இந்த வெறி பிடிச்ச பசங்க இன்னும் இப்படி பண்றாங்கன்னு கேட்டா எனக்கே அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு பண்ணு. ஏய் கந்தசாமி, அங்க என்ன நடக்குது ஏதாவது கேட்டியா?
அண்ணா, ஃபோன் பண்ணி கேட்டேன்னா நிலைமை ரொம்ப மோசமா இருக்குண்ணா. அங்க மொத்த ஊரையும் கூட்டி நிக்க வச்சிருக்காங்க. இப்ப போலீஸ்லாம் கூட்டிட்டு போய் அரெஸ்ட் கிரெஸ்ட் பண்ணோன்னு வைங்க, பெரிய கலவரம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. நம்ம பார்த்து முடிவு எடுக்கணும்னா.
அண்ணா, என்னன்னு தப்பு பண்ண கொலகார பசங்களை பிடிக்கிறதுக்கு ஊர் எதுக்குன்னு ஒண்ணு கொடுது? கொஞ்சம் நியாயமா பேசுகிறேன்
ஏப்பா நீ சொல்றேன்னு அந்த ஊரை நாலு பேர் தேடி கண்டுபிடிச்சு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வச்சுக்கோ, மொத்த ஊர் மான பிரச்சனை வந்து நிற்கும். என்ன பண்ண சொல்ற?
ஐயா. அது எப்படியா நாலு பேரோட குலவெறி நானூறு குடும்பத்தோட மான பிரச்சனை ஆகும்? என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா
ஏப்பா அதுதானப்பா எனக்கும் புரியல. அதுவும் இல்ல, நம்ம கட்சிக்கு இது ஆகவே ஆகாது. இதெல்லாம் வேரோட அறுக்கணும் தானே நம்ம பதவிக்கு வந்தோம். திரும்பியும் பதவிக்கு வரணும்னு போராடிக்கிட்டு இருக்கோம். இப்ப நீ சொல்ற நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சுக்கோ, எதிர்கட்சிக்காரன் உள்ள போந்து ஏதோ ஒண்ணு ஆட்டை கிளச்சி விட்டா என்ன பண்ணுவ?
ஐயா. நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. ஆனா ஒண்ணியா, என் ஊரு என் ஊரு மக்களும் என்னையும் நம்ம கட்சி நம்பிதாயா இருக்காங்க. அவ்வளவுதாயா என்னால சொல்ல முடியும்.
என்னண்ணா அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, நீ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறியே. ஏதாவது பண்ணு பண்ணுங்கிறியே, நம்மகிட்ட என்ன இருக்கு பண்றதுக்கு? பதவியும் இல்லை, பவரும் இல்லை. சும்மா ஏதாவது பண்ணு பண்ணுன்னு.
ஆமா மண்ணு, இப்ப அவங்கள பழி வாங்கறத விட உங்க நாற்பது குடும்பத்தை காப்பாத்துறது தான் முக்கியம். என்ன, அதுக்கு நீ முதல்ல கட்சியில பெரிய இடத்துக்கு வரணும். இப்ப நீ ஏதாவது சொல்லி அண்ணன் ஏதாவது செஞ்சாருன்னு வை, அந்த கோத்துல ஒண்ணு ஏதாவது பண்ணாங்கன்னா அதை நம்ம அண்ணனால தாங்க முடியுமா சொல்லு?
என்னண்ணா முழிச்சுக்கிட்டே இருக்கிற? ஏதாவது ஒரு முடிவு எடுண்ணா.
சரி,
எப்பா மண்ணு,
இந்த வந்துடுறேன்.
சரி சரி போயிட்டு வா. எப்பா மண்ணு, நாங்கெல்லாம் கூட இருக்கோம்.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா, அப்பாடு சொல்லுப்பா சொல்லுப்பா அப்பாடு சொல்றா. எங்கடா போன? எங்கடா குளிச்ச? எங்க போய்டா குளிச்ச? சொல்றா சொல்லுப்பா ஐயா சொல்றா. அறிவீரா எங்கப்பா போய் குளிச்ச? ஐயா சொல்றா சொல்றா ஐயா சொல்றா. எங்கடா போன? சொல்றா அப்பாட்ட சொல்றா சொல்றா ஐயா எங்கடா போன? அழாதப்பா அழாத, அப்பாட்ட சொல்லு, அப்பா பாத்துக்கிறா. சொல்றா அப்பாட்ட, அப்பாட்ட சொல்லுப்பா. யாரா உன்னை அடிச்சா? சொல்லுப்பா சொல்றா அப்பாட்ட. யாரா உன்னை அடிச்சா? யாரா கண்ணு உன்னை அடிச்சா?